மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலே 28வது அதிகாரம் 16வது வசனத்திலே, ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சியோனிலே வைக்கிறேன், அது பர்ச்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். ஆமென், அல்லேலூயா. இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சியோனிலே வைக்கிறேன், அது பர்ச்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். விலையேற பெற்றது, பர்ச்சிக்கப்பட்டது, திட அஸ்திபாரம் உள்ள மூலக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை தீர்க்கதரிசி ஏசாயா புத்தகத்திலே இங்கே எழுதி வைத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரத்திலே 11வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். போடப்பட்டு இருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவராலும் முடியாது. அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு குறிக்கிறதை இங்கு நாம் பார்க்கிறோம். ஏசாயா 28வது அதிகாரத்திலே அது பர்ச்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாயிருக்கிறது. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்று அப்போஸ்தலன் பவுல் கூறுகிறார். விசுவாசிக்கிறவன் பதறான். யாரை விசுவாசிக்கிறவன் பதறான்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவன் பதறான். 1 கொரிந்தியரிலே 3வது அதிகாரத்திலே பவுல் இவ்விதமாய் கூறுகிறார். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஏன் இந்த வார்த்தை அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியருக்கு எழுதிய நிறுவனத்திலே இங்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, கொரிந்தியரில் இருக்கின்ற ஜனங்களுக்கு மனிதர்களை பின்பற்றி கொண்டு இருந்தார்கள். 4வது வசனம், ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்று உங்களுக்குள்ளே வேறுபாடு இருக்கிறது. உங்களுக்குள்ளே மனிதர்களை நம்புகின்ற காரியம் இருக்கிறது. நீங்கள் மனுஷனை நம்பி அஸ்திபாரம் இருக்குமாகில் உங்கள் அஸ்திபாரம் அது நிலைக்காது என்கின்ற காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே எழுதியிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போடப்பட்டு இருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. கீழே வசனத்தை பார்ப்போம் என்றால், ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால், அந்த அஸ்திபாரத்தின் மேலே பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை மேல் கட்டினால், இயேசு கிறிஸ்துவை நம்பாமல் மனிதரை பின்பற்றுகிற காரியம் இருக்குமாயில், சிலர் இருப்பாங்க, எங்களுடைய தாத்தா ஒரு ஊழியக்காரர், எங்கள் தாத்தா இப்படி தான் சொன்னார், நாங்கள் அதைப்படி தான் நடப்போம். சிலர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா இப்படி தான் சொன்னார், அதைப்படி தான் நாங்கள் நடப்போம். எங்கள் சித்தப்பா, எங்கள் பெரியப்பா இப்படி தான் சொன்னார், இயேசு என்னையா சொன்னார் அது கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. சத்தியம் என்னையா சொல்லுது அது கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. பவுல் அழகாக இங்கே எழுதி வைத்திருக்கிறார், போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. அப்படி நீங்கள் மனிதனை நம்பி பின்பற்றி இருந்தீங்கன்னா, 13வது வசனம் சொல்லுது பாருங்க, அவனவனுடைய வேலைப்பாடுகள் வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். இந்த வசனத்துக்கு அர்த்தம் என்னவென்றால், நியாய தீர்ப்பிலே எல்லாம் வெளியாகும் என்பதுதான் அர்த்தம். அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். உன்னுடைய அஸ்திபாரம் இயேசுவை நம்பி இருக்கிறதா? உன்னுடைய அஸ்திபாரம் கல்லை, மண்ணை, பொண்ணை, விலையேற பெற்ற மரம், புல், என் தாத்தா, பாட்டி, அப்பா, மாமா, சித்தப்பா, மனுஷனை நம்பி இருக்கிறதா? அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும். நியாய தீர்ப்பு நாளிலே, இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பு நாளிலே அது விளங்க பண்ணும். அது எப்படி விளங்கும்? அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளது என்று அக்கினியினாலே பரிசோதிக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே எச்சரிக்கை கொடுக்கிறதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, 14வது வசனம் கூறுகிறது, அதின்மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலி பெறுவான். அதை விட்டுட்டு பொன்மேல், வெள்ளியின் மேல், விலையேற பெற்ற கல் மேல், மரத்தின் மேல், வைக்கோல் மேல், புல்லு மேல் ஒருவன் கட்டினால் அது நிலைக்காமல் போனால் அதற்கேற்ற கூலி அவன் அதை பெறுவான். 15வது வசனம். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். பவுல் இங்கே குறிப்பிட்டிருக்கிறது இங்கே நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு அஸ்திபாரத்தை போட ஒரு நாளும் கூடாது. நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் எல்லாமே, இயேசுதான் அஸ்திபாரம். இந்த இயேசு என்கின்ற அஸ்திபாரத்திலே நாம் சத்தியத்தின்படி, இயேசு காண்பித்த வழியின்படி நாம் நடக்கும் பொழுது நியாய தீர்ப்பு நாளிலே அதுக்கேற்ற பலனை தேவன் நம்மளுக்கு தருவார். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலி பெறுவான். இயேசு கிறிஸ்துவை நம்பி நாம் ஜீவிப்போம். இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறே ஒருவரும் மூல ரட்சிப்பு வந்ததும் இல்லை, வரப்போவதும் இல்லை. மனிதர்களை நம்புகின்ற காரியங்கள், மனிதர்களை பின்பற்றிய காரியங்கள், பாரம்பரியத்தை பின்பற்றுகிற காரியங்கள், வாக்குவாதங்கள், பொறாமைகள் இவற்றெல்லாம் நீக்கி இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற காரியமாக நம்முடைய ஜீவியத்திலே இருக்க நாம் பிரயாசப்படுவோம், வாஞ்சிப்போம். இப்படி இருக்க நடுகிறவனினாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனினாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இந்த வார்த்தையின்படி விளைய செய்கிற தேவனை மாத்திரமே நாம் நம்புவோம். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் முழு நம்பிக்கையோடு இருப்போம். அந்த அஸ்திபாரத்தை சார்ந்து இருப்போம். அந்த அஸ்திபாரத்தையே நம்பி இருப்போம். இயேசுவின் நாமத்தை உறுதியாய் பற்றி கொள்வோம்.
ஆகவே கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது:
பர்ச்சிக்கப்பட்டதுமாக இயேசு கிறிஸ்துவை, விலையேற பெற்றதுமாகிய இயேசு கிறிஸ்துவை, திட அஸ்திபாரமுள்ளமான மூல கல்லாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பியிருப்போம். அப்பொழுது நாம் பதறமாட்டோம், நாம் பயப்பட மாட்டோம். ஏனென்றால் நம்முடைய அஸ்திபாரம் இயேசுவை சார்ந்திருக்கிறது. அஸ்திபாரம் இயேசுவை சார்ந்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை கட்டப்படும். அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை குறித்து பதற்றங்கள், உங்களுடைய குடும்ப காரியத்தை குறித்து தோல்விகள், உங்கள் குடும்ப காரியத்திலே, உங்கள் வேலை ஸ்தலங்களிலே, உங்களுடைய தனிப்பட்ட காரியத்திலே புயல், வெள்ளங்கள், காற்று வீசுகிறதா? போராட்டங்கள் வருகிறதா? நிம்மதி இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உங்கள் வாழ்க்கை கட்டப்படும் பொழுது நீங்கள் அசையாமல் உறுதியாய் பற்றி கொள்ளத்தக்கதாக நீங்கள் நிலைத்திருப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. பிரியமான தேவஜனமே, உங்கள் வாழ்க்கை கட்டப்படும். நீங்கள் அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது உங்கள் குடும்பம் கட்டப்படும். அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய வேலை கட்டப்படும், உங்களுடைய எதிர்காலங்கள் கட்டப்படும். இயேசு கிறிஸ்து அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பும் பொழுது உங்களுக்கு உங்கள் காரியங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்க கைகூடி வர உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. இயேசுவன்றி ஒரு வழியும் கிடையாது. இயேசு ஒருவரே நம்மளுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நம்பியே நாம் ஜீவிப்போம். இயேசுவை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.